உலக மகா கோடீஸ்வரர் ரத்தன் டாட்டாவுக்கு கிடைக்காத நூறு வயது வாழ்க்கை, குடிசையில் வாழும் மூதாட்டிக்கு கிடைத்த ரகசியம். நூற்றி பத்தாவது பிறந்த நாளை ஐம்பத்தி நான்கு கொள்ளு பேரன்கள் பேத்திகளுடன் மூதாட்டி கொண்டாடிய அதிசயம். பாட்டியின் வாழ்வியல் ரகசியம்தான் என்ன? கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டியை அடுத்த மேலிருப்பு கிராமத்தைச் சேர்ந்தவர் சந்திரன். இவர் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் தனது தொன்னூற்றி எட்டாவது வயதில் காலமானார். சந்திரன் மனைவி ராசம்பாள் தற்போது நூற்றி பத்தாவது வயதில் ஆரோக்கியத்துடன் அடியெடுத்து வைத்துள்ளார். இவருக்கு பதினான்கு பிள்ளைகள். மூத்த மகன் சாரங்கபாணி எழுபத்தி மூன்று வயதில் உயிரிழந்து விட்டார். இளைய மகன் ஞானசேகரன் பராமரிப்பில் இப்போது ராசம்பாள் வசித்து வருகிறார்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் மேலிருப்பு கிராமத்தில் என்னுடைய தாய் பதினாலு குழந்தைகளோட பதினாலு குழந்தை பெற்றுருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து தொண்ணூற்றி எட்டு வயசில் இறந்தார் ரெண்டாயிரத்தி பதினொன்றில்.
ராசம்பாள் பாட்டியின் நெடிய வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கலாம். மேலிருப்பு கிராமத்தைச் சேர்ந்த சந்திரன் ராசம்பாள் தம்பதிக்கு பிறந்தவர்கள் மொத்தம் பதினான்கு பேர். இவர்களில் ஏழு பேர் இறந்துவிட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சந்திரன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு காலமானார். கடைசி மகனான ஞானசேகரன், அவரது மனைவி தமிழ்ச்செல்வி ஆகியோர் பராமரிப்பில் ராசம்பாள் வாழ்ந்து வருகிறார். ராசம்பாள் பாட்டி பிறந்தது முதல் உலகப் போர் தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பி வந்து இந்திய சுதந்திரத்திற்கான போராட்டத்தை ஆரம்பிக்காத காலமும் கூட அது. கடந்த டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பாட்டிக்கு நூற்றி பத்தாவது பிறந்த நாள் ஆகும். மூதாட்டி ராசம்பாள் பிறந்த நாள் விழாவில் அவரது பிள்ளைகள் ஏழு பேர், பேரன்கள் முப்பது பேர், கொள்ளு பேரன் மற்றும் பேத்திகள் ஐம்பத்தி மூன்று பேர் என கலந்து கொண்ட குடும்பத்தினர் எண்ணிக்கை மட்டும் எண்பது பேர். கொள்ளு பேரன்களின் ஐந்து பேர் வெளிநாடுகளில் வேலை செய்வதால் அவர்கள் வீடியோ கால் மூலம் பாட்டிக்கு வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்திருக்கின்றனர். கேக் வெட்டி நண்பர்களுக்கு கறி விருந்து போட்டு திருவிழா போல கொண்டாடி அசத்தி உள்ளார்கள். ராசம்பாள் தனது நூற்றி பத்தாவது பிறந்த நாள் விழாவை நான்காவது தலைமுறை சந்ததியுடன் கொண்டாடியது மேலிருப்பு கிராமத்தை மட்டுமல்ல, பண்ருட்டி சுற்றுவட்டாரம் உட்பட கடலூர் மாவட்டத்தை வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறது. மூதாட்டி ராசம்பாள் நூற்றி பத்து வயதிலும் தனது வேலைகளை முடிந்தளவு தானே செய்து கொள்கிறார். நூறு வயதை தாண்டிய பிறகும் ஆரோக்கியத்துடன் வாழும் ரகசியம் என்ன என்ற கேள்விக்கு பாட்டி கூறிய பதில் நம்மை யோசிக்க வைக்கிறது. நெல்லு அரிசி, கோதுமை போன்றவற்றினாலான உணவுகளை அவ்வளவாக விரும்ப மாட்டாராம்.
சாமை, வரகு, தினை, கம்பு, கேழ்வரகு உள்ளிட்ட சிறுதானிய உணவுகள்தான் ரொம்ப பிடிக்குமா? அவற்றை தான் விரும்பியும் சாப்பிடுவாரா? அதனால்தான் கண் பார்வை தெளிவுடனும் உடல் திடகாத்திரத்துடனும் நோய் நொடிகள் எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் சொல்கிறார் ராசம்பாள். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் ஓட்டு போட்டதாகவும் அன்று முதல் அனைத்து தேர்தல்களிலும் தவறாமல் ஓட்டு போட்டு வருவதாகவும் கூறி ஆச்சரியப்பட வைக்கிறார் ராசம்பாள் பாட்டி.
முதல் பசு தெனை, தெனையிலேருந்து வரவு, வரவுலேருந்து சாமை, சாமையிலேருந்து கம்பு, கம்பு கம்மஞ்சோறே தான் தின்னது, கம்மங்கூழே தான். சாராய தின்ன பச்சை தண்ணி கிடையாது, தண்ணிக்கு தாகம், பச்சை தண்ணி இல்லாத ஆலகம். எனக்கெல்லாம் மஞ்சளும் நாவத்தால பந்த கிடையாது, அப்புறம் பந்த கிடையாது.
ஓட்டு.
ஒருவருக்கு கூட ஓட்டு போடாத பாட்டி கிடையாது, ஓட்டு போட்டிருக்கேன்.
இயந்திரமயமாகிவிட்ட உலகத்திற்கு ஏற்ப சமையல் முறையை மாற்றிக்கொள்ளவில்லையாம். பாரம்பரிய முறையில் உணவுப் பொருட்களை அம்மி அல்லது உரல் போன்றவற்றில் போட்டு இடித்துதான் பயன்படுத்துகிறாராம். இன்று வரை மண்சட்டியில் சமைத்தால் மட்டுமே சாப்பிடுகிறாராம். உடல் நலனை சீராக வைத்துக் கொள்வதற்கு வாரத்திற்கு ஒரு முறையாவது செலவு குழம்பு வைக்குமாறு மருமகளிடம் சொல்லுவாராம். இவைகள் மட்டுமில்லை, ஓயாத உழைப்புதான் தனது தாயாரின் ஆரோக்கிய ரகசியம் என்று பெருமிதப்படுகிறார் ஞானசேகரன்.
தானே நடந்துட்டு அவங்களுடைய வேலையை பண்ணக்க கூட அவங்களே செய்துக்கிறாங்க. இந்த வயசில் அவங்களே தானே தனக்கு தானே செய்துக்கிறாங்க. மேற்படி பார்த்தோம்னாக்கா உணவு முறையை வந்து அவங்க வந்து கடுமையான உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி. ஒரே நாளையில் வந்து பல்வேறு வேலையை செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு வேலை செய்யும் பொழுதும் தொய்வு இல்லாமல் செய்வாங்க. அவங்களுக்கு தேவையான உணவை அவங்க தான் செ ப்ரிப்பேர் பண்ணணும். நாங்களாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோம்னா அது அவங்களுக்கு டேஸ்ட்டு உப்பு காரம் நல்லா இல்லை அப்படின்றவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய உணவுக்கு அவங்களே தயார் பண்ணி சாப்பிட்ணுன்ற மாதிரி ஆசைப்படுவாங்க.
பதினான்கு குழந்தைகளையும் சுகப்பிரசவத்தில் பெற்ற ராசம்பாளுக்கு பிரசவத்துக்கான அறுவை சிகிச்சை என்பதே என்னவென்று தெரியாதாம். மருந்து, மாத்திரை, அறுவை சிகிச்சை என மருத்துவமனை வாடையே பாட்டி மீது பட்டதும் கிடையாதாம். பெரும் பணக்காரர்களுக்கு கூட கிடைக்காத நூறு வயதை கடந்த வாழ்க்கை சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்த ராசம்பாளுக்கு கிடைத்தது எப்படி என்று மருத்துவ ஆராய்ச்சியாளர்களிடம் கேட்டோம். ரசாயனங்களை கொண்டு விளைவிக்காமல் இயற்கையான முறையில் விளைவிக்கப்படும் உணவு தானியங்களால் ஆன உணவு, இருப்பதை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக கழிப்பது, எதற்கும் பதற்றப்படாமல் எல்லாவற்றையும் ஒன்றாக நினைப்பது, நல்ல உடல் உழைப்பு போன்ற வாழ்க்கை முறைதான் ராசம்பாளின் நீடித்த வாழ்க்கைக்கு அடிப்படை என்று சொல்கிறார்கள். எனவே நூறு வயதை தாண்டி வாழும் ராசம்பாள் பாட்டியின் வாழ்க்கை முறையை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து தெளிவடைய வேண்டும்.